விவசாய Tamil two point O YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வந்து விவசாய தமிழன் யூடியூப் சேனல் இருந்ததுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா டெர்மினேட் ஆயிருக்கு ஒரு சில கைட்லைன்ஸ் இஷ்யூனால. அதை வந்து ரெக்கவரி பண்ண வரைக்கும் நம்ம வந்து தற்காலிகமாக விவசாய தமிழ் டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோங்க. அதை ரெக்கவரி பண்ண ஆப்ஷன் இருந்தாலும் இருக்கலாமுங்க, அந்த உண்டான ஆப்ஷன் வந்து இல்லாமல் இருந்தாலும் இருக்கலாம். நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாதனால பார்த்திங்கன்னா நம்ம விவசாய தமிழ் டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த விஷயம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் முதலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா மயிலை கிடாரி கன்று சுழி சுத்தமும் நல்ல கன்று. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறோங்க. கன்று நல்ல கன்றுங்க, நல்ல கொம்பு தலையில் நிறக்காலில் மயிலை கன்று, ஒன்பது டு பத்து மாதமான கன்று, அருமையான கன்னாக வருங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுங்கன்னு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். விவசாய தமிழ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது போக பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் venthan Kangeyam cattle farm group இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி உங்களுக்கு வீடியோக்கள் எல்லாமே வந்து போஸ்ட் ஆகுங்க. விற்பனை பதிவும் அதில் போஸ்ட் பண்ணுவோம், அதில் நீங்கள் நேரடியாக பார்த்துக்கலாமுங்க. இந்த காணொலியில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. ஒரு எட்டு மாதமான குதிரை உடம்புல இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்று. இது பார்த்திங்கன்னா தாமணி சொல்லி லட்சுமி சொல்லி ரெண்டுமே இருக்குதுங்க. கன்று சாட்டாவாட் நல்ல கன்று, சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. பால் முறையோட கன்று நல்ல கன்றுங்க. நல்லா நேர் கொம்பில், நல்லா நெட்டு வெட்டுங்க, நல்லா வால் சின்னத்தில், நல்லா குதிரை ஏட்டத்தை உடம்பு வருங்க. நல்ல உடம்பு. அதோடைய தாயோடைய புகைப்படம் வேணும்னா தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா பர்சனலாக அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. மாடு நல்லா நெட்டு வெட்டான மாடு, நல்லா முரட்டு மாடுங்க, நல்லா கொம்போட்டமான மாடு, அருந்தாடையில் நல்ல கால ஏற்றத்தில் நல்ல மாடாக வந்து சேருங்க. நல்ல இரட்டை தீவன அமைப்பு, நல்ல ஷோ குவாலிட்டியில் வரக்கூடிய செவலை கிடாரி கன்றுங்க. இதோடைய வயது பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது மாதம் இருக்குங்க. விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாங்க. நல்ல தோல் நயத்தில் அருமையான தோல் நயமும், நல்லா நிறக்கால், நல்ல நாளைக்கு ஷோ குவாலிட்டி, நல்ல பெருவிட்டு மாடாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, இந்த கன்றை தேர்வு பண்ணலாமுங்க. கன்று சூப்பரான கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் அடுத்த பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா மயிலை காளை கன்றுங்க. மேலே முதுகில் பிள்ளை வண்டியோட கன்று வந்து பார்த்திங்கன்னா பால்குடி மறவாத கன்றுங்க. இந்த பால்குடி மறையிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா நிறக்கால் ஏறி நெத்தியில் உடம்பு நல்லா கருக்காய் ஏறி நல்ல கண்ணாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவலக்காளைக்கு பிறந்ததுங்க. நம்மளோட செவலக்காளை புகைப்படமும் இதோட தாயின் புகைப்படமும் இந்த காணொலியே வந்து இணைச்சிருக்கிறோங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. இந்த காளை கன்று மட்டும்தான் விற்பனைக்குங்க. செவலை காளையும் அது இதோடைய தாய் ரெண்டுமே வந்து விற்பனைக்கு இல்லைங்க. கண் அழகுன்னு நல்லா சுழி சுத்தமான கண்ணுங்க, நல்லா நேர் கொம்பில் நல்லா முறப்பான முகமுங்க. கண்ணாமூலியில் அருமையான கண்ணாமூலி. நீங்கள் கொம்புதெல்லாம் டாப் கிளாஸில் வருமுங்க. உடம்பு நல்ல உடம்பு. அதில் பால் குடிச்சிக்கிட்டு இப்போ தான் வந்து வத்தப்பாலாக இருந்ததுங்க. ஒரு நேரம் பண்ணி இப்போ தான் வந்து பால் வத்தடிச்சிருந்தாங்க. கண்ணு தண்ணி தீவனம் எல்லாமே வந்து நல்லா சாப்பிட்டுக்குதுங்க. சீம்பில் அரைச்சி போட நல்லா சாப்பிட்டுக்குது. மேவுக்கும் பிரச்சனை இல்லைங்க. கண் நல்ல கன்று, இன்னும் மூக்குத்துலைங்க. சுழியில் அனைத்துமே சுத்தம். ஒரு வயது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டரை மாதம் ஆகுதுங்க.
இந்த நல்ல சோ குவாலிட்டியில் வரக்கூடிய மயிலை காளைக்கன்று நாளைக்கு இனச்சேர்க்கைங்க பார்த்தீங்கன்னா நல்ல கண்ணாக வந்து சேருங்க. கன்று வந்து நல்லா நெட்டு வீட்டில் இரட்டை தமிழ் அமைப்பு இல்லைங்க. நிறக்கால் அருமையான நிறக்கால் வரும். இன்றைக்கி இப்பெல்லாம் முடியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த நெத்தியில் கருக்காய் வந்து லைட்டாக ஏறுதுங்க. நாளைக்கு இந்த பால்குடி மறந்து அடுத்தது வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல கருக்காய் ஏறி நல்ல கருக்க மயில காளையாக அழகான காளையை வந்து சேருங்க. நல்ல வால் இறக்கம் தேவையான அளவுக்கு இருக்குதுங்க. எட்டு பல் தெளிவாக இருக்குது. சுழில் அனைத்துமே சுத்தமுங்க. இதோடைய தாயின் புகைப்படம் பார்த்தீங்கன்னா அடுத்து இணைச்சிருக்கிறோமுங்க. இந்த கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதுதான் வந்து அதனோட தாய்ங்க. அடுத்தது வரக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்மளது ரெண்டு சோள ப்ரைஸ் அடித்து செவலை காளைங்க. ரெண்டு சோள ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்துருந்ததுங்க. இந்த செவலை காளைக்கு தான் வந்து அந்த கன்று பிறந்துச்சுங்க. காளை நல்ல காளை, மாடு நல்ல மாடு. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. காளைக்கன்று நல்ல காளைக்கன்றுங்க. அதுக்கு நம்ம செவலை காளைக்கு பிறந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளைக்கன்றுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் வயதாகுதுங்க. கன்று நல்லா இரட்டை தேவை நல்லா சோ குவாலிட்டி கன்றுங்க. நிறத்தில் அருமையான நிறமுங்க. தோல் நயத்தில் நல்ல வெல்வெட்டாட்டுங்க. நல்ல நைஸ் தோல், நிறத்தில் அருமையான நிறம், நல்லா அருந்தாடையிலிங்க. முகத்தில் சூப்பரான முகம், நல்ல கிளியாட்ட முகம்னு சொல்லுவாங்க. நல்ல சின்ன குட்டை முகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குட்டை முகத்தில் நேர் கொம்பில் நல்லா நெட்டு விட்டுங்க. சுழில் அனைத்துமே சுத்தம், குறைப்புழுதல் எதுவும் இல்லை. எட்டு பல் தெளிவாக இருக்குதுங்க. எட்டு டு ஒன்பது மாதம் வயதான செவலை காளை கன்று. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. நல்ல கன்று யாருனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணால் ஒரு கன்று நல்ல கண்ணாக செவலை கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் தொடர்பு கொள்ளாங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன வந்து விலை அனுசரித்து தரலாமுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் இருக்குது. ஒரு கண்ணால் ஒரு கன்று நல்ல கண்ணாக வச்சுருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நண்பர்கள் செவலக்கன்று நல்ல அருமையான கன்று. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல சோ குவாலிட்டியில் இது மாதிரியான அமைப்பில் உடல் அமைப்பில் நல்ல தோல் நயத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் நம்மளுக்கும் கன்று கிடச்சிருக்குதுங்க. கண் நல்ல கன்று. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா செவலக்கன்று நல்ல கண்ணாக இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் விலை அனுசரித்து தரலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம venthan cattle farmல அடுத்ததாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா மயிலை காளைக்கன்றுங்க. பதினைந்து மாதம் வயதான மயிலை காளைக்கன்று. நல்ல கன்று, நல்ல நெட்டு வீட்டில் அருந்தாடையில் அளவான தொப்புல நல்ல நிறக்காலில் முகத்தில் நல்ல முகம், நல்லா நேர் கும்பல். நாளைக்கு பெரிய காளை ஆகும்போது பார்த்திங்கன்னா நல்ல முகத்தில் நல்ல முகமாக வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து மாதம் வயது இருக்குங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது ஐநூறு சொல்லிக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நல்ல நடையில் நல்லா ராஜ நடையோட கன்று வாடால தான் நாளைக்கு பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. கண் நல்ல கன்று, முகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா முகம் கொம்புதல் நல்ல கொம்புதலைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி காளைக்கும் பயன்படுத்திக்கலாமுங்க. அது போக சும்மா ஆசைக்கு ஒரு கன்று நம்ம ஒரு அளவான விலை நல்ல பெரிய கண்ணை வாங்கி வளர்த்தணும்னு நினைக்கிறீங்களோ இதை வந்து பயன்படுத்திக்கலாமுங்க. வண்டி பழக்கத்துக்கு ஜோடி போட்டு வண்டி ஓட்டுறதுக்கு இது மாதிரி உழவு பயன்பாட்டு இது மாதிரி எல்லா பயன்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாமுங்க. கண் நல்லா பெருங்கூட்டு மாட்டுங்கன்னு நல்லா பெருவெட்டான கண்ணாக தான் வருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கன்றில் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கண் நல்ல கன்றுங்க, நல்லா நெட்டு வெட்டில் சுழி சுத்தத்தில் நல்ல கண்ணாக ஒரு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு டு மூணு மாதத்தில் இனச்சேர்க்கைக்கே பயன்படுத்தலாமுங்க. அந்த அளவுக்கு நல்ல உயரத்தை தரத்தில் கண் நல்ல கண்ணுங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. முகமாகட்டும் நெட்டு வெட்டும் சரிங்க. திமிழ் நல்ல இரட்டை தமிழில் அருமையான கண்ணாக வந்து சேருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம venthan cattle farm அடுத்ததாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை மாடுங்க. குட்டை ரகத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல குணமானத்தில் நல்ல குணமுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. நேரம் ஒன்றரை லிட்டர் கறவை வருதுங்க. கண்ணுக்கு போக அது போக கன்று நல்லா ஊட்டிக்குதுங்க. குட்டை மாடு இது நல்லா சுண்டை கறந்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டே கால் லிட்டர் கூட மடியில் இருக்குங்க. அது மாதிரி நல்ல மடி செட்டான மாடு. மூன்றாம் ஈத்து மாடுங்க. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், குழந்தைகள் கூட பிடிச்சிக்கலாமுங்க. கால் அணைக்காமல் பால் கறக்கலாமுங்க. கன்று வந்து முப்பது நாள் ஆன காளை கன்றுங்க. அதுவும் சுழி சுத்தமுங்க. மாடு சுழி சுத்தம், குணத்தில் நல்ல குணமுங்க. பொட்டாட்டு இருக்குமுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் கறவைக்கு பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லை. கண்ணுக்குட்டி தூக்கி முன்னாடி நீங்கள் பாட்டு கறக்கலாமுங்க. நல்ல பொறுப்பான மாடுங்க. இது விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டால் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் தான் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாம். இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் வந்த சூப்பரான மாடு. இந்த வாரம் வந்த மாட்டுலேயே டாப் கிளாஸான மாடு இந்த மாடு தாங்க. இந்த மாட்டுடைய காணொலி இந்த வீடியோலேயே பார்க்கலாமுங்க. வீடியோவில் இடையில வருதுங்க, அதையும் பார்க்கலாமுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா பல் போடாத மயிலை கிடாரிங்க. இது வந்து என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. நாற்பதாயிரத்து ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கி கட்டியிருந்தாங்க. ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தாங்க. விலை சற்று கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சது அப்படிங்க நம்ம வந்து இது வாங்காமல் விட்டோமுங்க. கிடாரி நல்ல கிடாரிங்க, நல்லா பாயில் மயில கிடாரி, நல்ல கிடாரி. நாளைக்கு செனையம்பேர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி ரூபா ரேஞ்சுக்கு விற்கிற அளவுக்கு நல்ல கிடாரியாக தான் இருந்ததுங்க. ஆனால் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக வாங்கலிங்க. சினை மீது உறுதி செய்யப்படலை அப்படிங்கிற நம்ம வந்து வாங்கலிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேர் கொம்பில் நல்லா முரட்டு மாடுங்க. நல்லா செவலை மாடு, நல்ல மாடு. கொஞ்சம் பின்னத்தியே போய் முன்னுக்கு வர மாதிரி கொம்பு, ஒரு கொம்பு ஒரு கொம்பு மாறுதலாகவும் போச்சுங்க. ஆனால் மாட்டில் செவலை மாட்டில் ஓரளவுக்கு நல்ல மாடு, தப்பு சொல்ல அளவுக்கு நல்ல மாடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு மாடு, ஏதோ கால் ஏதோ கிராக் ஆகிட்டு இருக்குதுங்க. காலில் கட்டு போட்டு விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மாட்டில் ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. காதுலையும் கூட டேக் அடிச்சது. மாட்டில் நல்ல மாடுங்க. ஆனால் வந்து காலில் ஏதோ கட்டு போட்டுருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலைக்காரி ஜோடியாக ஒரு கிடாரி வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இரண்டும் சேர்த்து என்ன விலை மற்றும் மேலும் தகவல் நம்மளுக்கு எதுவும் தெரியலிங்க. கன்று ரெண்டும் நல்லா ஒரு சேர் நல்லா ஜோடியாக நீங்கள் கொம்புக்கு பெயிண்ட் அடித்தது முத கொண்டு கொம்பு கயிறு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கிடத்துல இருந்திருக்க மாட்டிருக்குங்க, வாங்கிட்டு வந்துருப்பாங்களாட்டிருக்குங்க. ரெண்டுமே நல்லா கிடாரிங்க. காரி கிடாரி ஆகட்டும்ங்க, செவலை கிடாரி ரெண்டுமே நல்ல கிடாரிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்லா இரட்டை தமிழ் அமைப்பில் நல்ல உடம்பு பூட்டில் சரியான உடம்பு பூட்டுங்க. நல்ல மாடு. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மைக்கன் மாடுன்னு சொல்லுவாங்க. இதோட விற்பனை விலை எதுவும் தெரியல. எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது ரூபாய் அனுசரித்து விற்பனை ஆயிருக்குங்க. அதாவது வெறும் மாடு சினை இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க.
மாட்டில் நல்ல மாடு, நல்லா பெருவெட்டு மாடுங்க. கொம்பு முகம் எல்லாமே நல்ல மாடாக இருந்துச்சுங்க. விற்பனை விலை என்ன ஏது அப்படிங்கிறது தெரியலிங்க. எப்படியும் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உடல் தோற்றத்தில் இருந்ததுங்க. மாடு நல்ல மாடாக இருந்தது. நல்லா பார்த்திங்கன்னா காளையாட்டம் நல்லா உடம்புல நல்லா திமிழ் கட்டில் நல்லா நிறக்காலாகட்டும்ங்க. எல்லா வகையிலும் பார்த்தா உடம்பு பார்த்திங்கன்னா குதிரையாட்டம் நல்ல மாடாக இருந்ததுங்க. ரொம்ப இந்த கரையில் இருக்கிற வந்து கொண்டு போய் இலக்கி வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான் செனை பிடிக்கக்கூடிய தருவாயில் இருந்து செனை இருந்தாலும் இருந்திருக்கலாமுங்க. நம்மளுக்கு பார்த்தா ஒரு நோட்டத்துக்கு செனை இருக்கிற மாதிரி தெரியலிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடு காலக்கண்ணோட கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் தஞ்சாவூர் சைடு இருக்கக்கூடிய குட்டை மாடாக தான் இருக்குங்க. லைட்டாக திமிழ் கம்மியாக இருந்து இந்த பார்த்திங்கன்னா காலக்கண்ணோட வந்தது. காலக்கண்ணு நல்ல கண்ணுங்க. சின்ன காலக்கண்ணாக இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா டைப்பான கண்ணாக தான் இருந்தது. அது காராம்பசு காலக்கண்ணு தானுங்க. குட்டைக்கண்ணு குட்டை மாடு ரெண்டு விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இன்னும் மாடு ஒரு பத்து பன்னெண்டுக்கு விற்றுருக்கும். கன்று ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்குங்க. அது மாதிரி ஒரு அளவான விலைக்கு தான் விற்றுருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடுங்க. செனை எதுவும் நம்மளுக்கு உறுதி செய்யலைங்கிட்டாங்க. மாடு நல்லா தோல் நயத்தில் நல்ல மாடுங்க. நல்லா பெருவெட்டு மாடு, கொஞ்சம் முன்கொம்பு மாடாக இருந்ததுங்க. இது விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விலை நிலவரம் எதுவும் தெரியல. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, கழிக்க முடியாத அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல மாடு. அடுத்து கன்று மாடு ஒன்று கொண்டு வந்தாங்க. கன்று நல்ல கன்றுங்க. நல்லா திமிழத்தோடு நல்லா முரட்டுக்கண்ணாக இருந்ததுங்க. அந்த தாய் ஓரளவுக்கு தப்பு சொல்கிறது இல்லைங்க. பிள்ளை மாடாக தான் இருந்து ஆனால் வந்து நல்ல மாடு. ஆனால் பிள்ளை மாடுலும் பார்த்தீங்கன்னா கன்றும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிள்ளை கண்ணாக தான் தெரிஞ்சுதுங்க. மயிலைக்கு சேராமல் செவலைக்கு சேராமல். அடுத்து ஒரு செவலை மாடு பின்னாடி நின்றுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரி கிடாரி விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விற்பனை விலை பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற விவரம் நம்மளுக்கு ஒன்றும் தெரியலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை கிடாரி பயிராத்தக்கன்னு இருந்ததுங்க. முப்பத்தி ஐயாயிரம் விலை சொன்னாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியலிங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்ல கிடாரி, பயிராத்தக்கன்னு நல்ல கிடாரி தான் இருந்துச்சுங்க. இன்னுமே கொஞ்சம் நல்ல கிடாரி வாங்கணும் அப்படிங்கிறனால நம்ம வந்து விட்டுட்டோமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு மயிலை மாடு, நல்லா குதிரை உடம்புல வெள்ளை மயிலை மாடு ஒன்றுங்க. கொஞ்சம் முன்கொம்பு மாடு ஒன்று, அகண்டு போய் முன்னுக்கு வரக்கூடிய அகண்டு கொம்பு மாடு ஒன்றுங்க. ரெண்டும் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாறு கொம்பு மாடு, நல்லா அகண்டு போய் கூடக்கூடிய மாறு கொம்பு மாடு, கொஞ்சம் கொங்கை டைப்புன்னு சொல்லாமுங்க. அகண்டு போய் உள்ளே வ வட்டம் அடித்து திருகொம்பாக வரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இது மாடு தப்பு சொல்லாத ஓரளவுக்கு நல்ல மாடு தானுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு காளைக்கண்ணுங்க. அது வந்து காது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதனால வந்து இந்த காணொலி நம்ம எடுத்திருந்தோம். காது பார்த்திங்கன்னா ஒரு காதுக்கு பக்கத்துலேயே ஒட்டுக்காதாட்டம் இருக்குங்க. இது மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா அது வந்து. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு வித்தியாசமான கன்று, இந்த கோயிலே வச்சுருப்பாங்க. முதுகில் வந்து இன்னொரு கால் முளைச்சாப்புல ஒரு கன்று வச்சுருப்பாங்க. இதுவே பார்த்திங்கன்னா திமிழ் ஒட்டி ஒரு சுழி, அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு காலாட்டம் இருக்கு பாருங்க, அதுக்கு பின்னாடி ஒரு சுழி, ரெண்டு சுழியே போச்சுங்க. ஒரு சுழி மட்டும் திமிழ் ஒட்டி இல்லாமல் பின்னாடி மட்டும் சுழி இருந்தால் அந்த கன்று நம்ம வாங்கியிருக்கலாமுங்க. வாங்கி கோயிலுக்கு தானம் கொடுத்துருக்கலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காய் தட்டின கன்றுங்க. நல்ல படபடப்பான கன்று, சரியான பாய்ச்சலாக மாதிரி இருந்ததுங்க. போட்டு முடுக்கிட்டு கிடந்து இது அடுத்தது வீடியோவில் வருதுங்க, அதையும் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, கடைக்கால மட்டும் புள்ளி நல்லா மடி செட்டில் அருமையான மாடுங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்லா மீறின மாடு.
நல்ல பெருவட்டமாக நல்ல விலை இருக்கும் அமைப்புலைங்க. மடி செட்டில் நல்லாவே இருந்ததுங்க. எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு வரைக்கும் இது விற்பனை ஆயிருக்குங்க. செவலை மாடு உடல் அமைப்பில் நல்ல உடல் அமைப்பில் நல்ல மாடாக இருந்துச்சுங்க. கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டு கண்ணாக தான் இருந்து கண்ணோட தான் விற்பனை கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே பார்த்த மயிலை மாடுங்க. நல்லா சிறு முகமுங்க, நல்ல நெட்டு வெட்டில், நல்ல டபுள் பூட் உடம்புல, புறமாடில் நல்ல புறமாடு, நல்ல மாடுங்க. நல்லா ஹை கிளாஸ் மாடு. சின்ன முகத்தில் நிறைய பேர் கேட்டுப்போம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய அரமணை காலையில் பார்த்திங்கன்னா ஒரு காளை நம்மகிட்ட வந்து இதே மாதிரி சிறு முகத்தில் இருக்குங்க. அது மாதிரி காளைக்கெல்லாம் கொண்டு வந்து இன சேர்க்கை செஞ்சு எடுத்தோம் அப்படின்னா கன்றுகள் நல்ல கன்றுல பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எடப்பாடியை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து விற்பனைக்காக வாங்கிட்டு போயிட்டாருங்க. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸ் விலை கொடுத்து வாங்கியிருக்காருங்க. வந்து அந்த விலைக்கு விற்பனை ஆகணும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லைங்க. அது மாதிரி நல்ல விலைக்கு தான் விற்பனை ஆயிருந்ததுங்க. சென்னையெல்லாம் எதுவுமே அவருக்கு தெரியல. நம்ம அவர் ஒரு கண்ணு மதிப்புக்கு அதை வாங்கிட்டு போயிருந்தாருங்க. மாட்டில் நல்ல மாடு, யாரும் தப்பு சொல்ல மாதிரி நல்ல மாடாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஆறு வோல்ட்டு பல் சேர்ந்ததாக தான் இருக்குங்க. ஓரளவுக்கு நல்ல கிடாரி, கொம்பமையும் பாட்டும் எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில காலக்கண்ணுங்க. தொப்புலாகவும் போச்சு, கொம்பு கண்டு போச்சு, லைட்டாக முதுகு நேரம் கொஞ்சம் நெலிசலாக போச்சுங்க. தாடையும் கொஞ்சம் லைட்டாக அதிகமாக போச்சுங்க. கன்று சும்மா ஆசைக்கு பெருவட்டை வரணும் வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த கன்று கரெக்டாக இருந்திருக்கும். நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு அந்தளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு பிடிக்கும் இல்லைங்க. ஆனால் கன்று ஓரளவுக்கு நல்ல கண்ணாக இருந்ததுங்க. தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு அப்படின்னு அக்கறையை பிடிச்ச கண்ணாக இல்லைங்க. நல்லது வாங்கி. இது வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி மாடு கண்ணோட வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. என்ன விலை சொன்னாங்க அப்படிங்கிற விவரம் இது நமக்கு தெரியல. ஆனால் மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் முடியோட தான் வந்து இது வந்து உம்பளச்சேரி ரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரகத்தில் இருந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. நம்ம வந்து வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் குரூப்பில் பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய மாடுகள் கன்றுகளை வந்து லைவ் போஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த லைவ் போஸ்ட்டு வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறோம். அந்த டி டிஸ்கிரிப்ஷனில் கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி ஃபேஸ்புக் குரூப்லேயும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வாரந்தோறும் திங்கக்கிழமை வந்து திருப்பூர் சந்தை நடக்குதுங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து பத்து டு பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்குதுங்க. அங்கே வரக்கூடிய மாடுகள் கன்றுகள் லைவாக போஸ்ட் பண்ணுறோம். அதை வந்து நீங்கள் வந்து அதில் ஏதாவது நல்ல மாடுகளை உங்களுக்கு தேர்ந்தெடுக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் அப்படின்னா அதில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய லைவ் போஸ்ட் மூலமாக வாரந்தோறும் திங்கக்கிழமை மட்டும் நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க. அதோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய மாடுகள் கன்றுகள் விவரம் நீங்கள் என்ன ஏதுன்னு அந்த நம்பருக்கு கேட்டு நீங்கள் அந்த கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகள் மாடுகளை கன்றுகள் விவசாய கருவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நம்ம விவசாய தமிழ் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இலவசமாக விற்பனை பதிவும் போஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அந்த பயன்பாட்டையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க.
அதாவது வந்து இளங்கன்றுகள் ஆகட்டும்ங்க, கன்று மாடுகளாகட்டும்ங்க, கறவை மாடுகளுங்க, காளைக்கன்று, கிடாரி கன்று, ரேஸ் காளையாகட்டுங்க, விவசாய கருவிகளாகட்டும்ங்க, ஜோடி காளையாகட்டும், இது எதுவாக இருந்தாலும் நம்ம கேட்குற மாதிரி வீடியோ எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுடைய மாடுகள் கன்றுகளை தெளிவாக வந்து நம்ம நம்ம சேனலில் விற்பனை பதிவாக போஸ்ட் பண்ணி கொடுத்துருவோங்க. ஒரு சில நண்பர்கள் அனுப்புகிறீங்க, நம்மளுடைய நம்ம கேட்குற மாதிரி வீடியோக்கள் வர்றதில்லை அப்படிங்கிறனால வந்து அதை போஸ்ட் பண்ண முடியறது இல்லைங்க. தெளிவான வீடியோவாக இருந்தால் தான் நம்ம வந்து மாடுகள் கன்றுகள் எதாக இருந்தாலும் நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணணும். இது போ தவிர பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இரண்டு கிடாரி கன்றுகள் வந்து நம்ம காட்டிலேயே வாங்கியிருக்கிறோம். அதையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரலைங்க. கிடாரி கன்றுகள் பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாயில் ஒரு செவலை கிடாரி கன்றும், இருபத்தி ஆறாயிரம் ரூபாயில் ஒரு மயிலை கிடாரி கன்றும் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்ம இன்னும் வாங்கியிருக்கிறோம், இன்னும் பிடிச்சிட்டு வரலைங்க. அடுத்து விற்பனை பதிவில் நம்ம அதையும் பார்க்கலாமுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் லைவ் போஸ்ட் மூலம் காப்பாற்றிட்டு இருக்கிறோம். அந்த லைவ் போஸ்ட்டும் பயன்படுத்தி நல்ல மாடுகளை நீங்கள் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டால் லைவ் போஸ்ட்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்ல மடிசெட்டான மாடு ஒன்று விற்பனைக்கு வந்ததுங்க. நல்ல மடிகாம்பு, நல்ல மடிகாம்பு. ஆனால் இதோடைய கன்று வந்து வரல. இதோட கன்று வந்திருந்தது அப்படின்னா மாடு கன்று ரெண்டும் செய்யக்கூட யாராவது வாங்கி கொடுத்துக்கலாம். மாடு கன்று ரெண்டு வரல, மாடு மட்டும்தான் வந்ததுங்க. இதோட பார்த்திங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தையோட இறுதிக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் என்ன மாதிரியான வீடியோக்கள் போடணுங்கிறது ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அது போக பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கள் வந்து நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து லைவ் போஸ்ட் மூலமாக நம்ம இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் நிறைய காப்பாற்றுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக வந்து அமையுங்க. இது தவிர பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது மாதிரியான வீடியோக்கள் போடணும், என்ன சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதையும் வந்து கமெண்டில் நம்மளுக்கு சொன்னீங்க அப்படின்னா மாடுகள் கன்றுகள் வளர்ப்பு முறையில் என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் கேட்டீங்க அப்படின்னா, இல்லை வாட் என்னோடய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் எஸ்எம்எஸ்ஸாக அனுப்பிச்சிங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான ஒரு வீடியோவை வந்து க்ரியேட் பண்ணி போடலாம்னு இருக்கிறோமுங்க. மாடுகள் கன்றுகளுடைய பராமரிப்பில் என்னென்ன மாதிரி வீடியோக்கள் வேணும் கேளுங்க. நன்றி, வணக்கம்.